Hello friends, Mahanadhi என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். காவேரியும் நர்மதாவும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நர்மதாவோட ஃப்ரெண்டு ஃபோன் அடிச்சதுனால நர்மதா அங்கேருந்து எந்திரிச்சு போயிடுறாங்க. இப்போ காவேரி மட்டும் இருக்காங்க. அந்த நேரத்தில் கங்கா ஃபோன் அடிக்கிறாங்க. இப்போ கங்கா பேச ஆரம்பிக்கும் போது பார்த்தோம் அப்படின்னா எல்லாம் நல்லா தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த வீட்டை விற்கிற விஷயமா பேசும்போது பார்த்தோம்னா வீடு நாங்கள் விற்கிறோம், ஆனால் உனக்கு விற்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. பக்கத்தில் யமுனாவும் இருக்காங்க, அவங்களும் வாங்கி ஃபோன் பேசுகிறாங்க. ஒரு கட்டத்தில் காவேரி ரொம்பவுமே கோவப்படுறாங்க. அந்த வீடை நான் வாங்கி தான் ஆகுவேன் அப்படிங்கிற மாதிரி, நாங்கள் அந்த வீட்டை விற்போம் ஆனால் உனக்கு விற்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது உங்களால் முடிஞ்சதை பார்த்துங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அவங்களுக்குள்ளார வந்து அப்படியே ஒரு போட்டி கோவம் வந்துடுது. உடனே காவேரி ரொம்பவுமே ஃபீல் பண்ணுறாங்க. இந்த பக்கத்து பார்த்தோம்னா கங்காவும் அதே நேரத்தில் யமுனாவும் ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. மறுபடியும் பார்த்தோம் அப்படின்னா Vijay கூட காவேரி காரில் போகிறாங்க. அந்த நேரத்தில் இந்த விஷயத்தை நினச்சி ரொம்பவுமே அப்படியே ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. அப்போ தான் Vijay ஒரு விஷயத்தை சொல்கிறாரு. ஒரு பக்கத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா உங்கள் கங்கா அக்காவோட ஹஸ்பண்ட், அதாவது குமரன் மாமா வந்து ஊரில் இல்லை, இன்னொரு பக்கத்து நிவினும் அது யமுனாவும் நல்லபடியாக சேர்ந்து வாழல, நீ தான் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்க உன் வாழ்க்கையில், அதனால் அவங்களுக்கு உன்னை பார்த்து கொஞ்சம் அதாவது பொறாமையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி விஷயத்த சொல்லி சொல்கிறாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, கவலைப்படாத, நம்ம வீட்டை வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாதானப்படுத்துகிறாங்க. இருந்தாலும் காவேரி ரொம்ப அப்செட்டில் இருக்காங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா காவேரியோட அம்மா ஃபோன் அடிக்கிறாங்க. அவங்க ஃபோன் பண்ணி பேசி எல்லாம் அப்படி இப்படின்னு விசாரிச்சுட்டு கடைசியில் இந்த வீட்டு விஷயமா பேசுனதை பற்றி தான் சொல்கிறாங்க. இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், நான் முடிவு பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்லிடுறாங்க. அடுத்து பார்த்தோம்னா காவேரி அப்படியே சமாதானம் ஆயிடுறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மறுபடியும் இப்போ காவேரி வீட்டை காட்டுறாங்க. அங்கே பார்த்தா காவேரியோட அம்மா பாட்டி எல்லாம் உட்காந்துருக்காங்க, கங்கா உட்காந்துருக்காங்க, நர்மதா உட்காந்துருக்காங்க. இப்போ பார்த்தா யமுனா வராங்க. அப்புறம் கொஞ்ச நேரத்தில் பார்த்தோம்னா காவேரி வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் பார்த்தோம்னா என்ன ஆயுது அப்படின்னு சொல்லி ச சமாதானமாக பேசிட்டாலும் கடைசியில் பார்த்தா வீடு விற்கிற விஷயமா தான் பேசுகிறாங்க. பார்த்தோம்னா வேறு யாருக்கு வேணால் விற்கலாம், காவேரிக்கு வீடு விற்க வேணாம் அப்படின்னு சொல்லி கங்காவும் யமுனாவும் பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்போ ரொம்ப கோவப்பட்ட சாரதா, நீங்களாம் என்னோட பிள்ளைங்க தானா, காவேரி வீடு வாங்கிக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுக்கு தேவை வீடு விற்று பணம் வேணும்னு சொன்னீங்க, அது வீடு விற்று பணம் விற்க உங்களுக்கு வர்றதுக்கு காவேரி வாங்கிக்கிறாங்க, அவ்வளோதான், வீடு நம்மளை விட்டு போகாது, நமக்குள்ளாரே வீடு இருக்கும், அப்பாவோட வீடு இல்லையா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கோவத்தோடு பேச ஆரம்பிக்கிறாங்க. அதோட பார்த்தோம்னா இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. நாளைக்கான எபிசோட் செம்ம பெரிய ஒரு ட்விஸ்டிங்காக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. ஏன்னா நமக்கு போன வாரத்திலே பார்த்தா எல்லா ஃபேமிலி எல்லாருமே கொடைக்கானலில் இருக்க மாதிரி நமக்கு ஷூட்டிங் ஸ்பாட்டோட ஏரியாவோட ஃபோட்டோலாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதனால் அடுத்த வாரத்துக்கான ஸ்டோரி செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஆனால் நான் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை எபிசோடில் வந்து கொஞ்சம் ஒரு எதிர்பார்ப்போடு முடிப்பாங்கன்னு பார்த்தேன். அந்த மாதிரி கொஞ்சம் எதிர்பார்ப்பு கம்மியாக தான் இருந்துச்சு. பார்க்கலாம் அடுத்து வர ப்ரொமோ எப்படி இருக்குது, அடுத்த வாரத்துக்கான ஸ்டோரி என்னவா இருக்குது, ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவோட அப்டேட் என்னவா இருக்குங்கிறதெல்லாம் பார்த்துட்டு தொடர்ந்து நம்ம பேசலாம். அடுத்த வாரத்துக்கான ஸ்டோரி ரொம்பவுமே சூப்பராக இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். இதை பற்றி உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you for thanks for வாட்சிங்.